வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, அண்ணன் தம்பி வீடு எப்படி கட்டணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வடக்கு தெற்கு, இது பாருங்கள், வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு நாலு திசை. இந்த நாலு திசைகளில் பார்த்திங்க அப்படின்னா வீடு கட்டணும்னா எல்லோரும் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முன்னாடி இந்த முன்பகுதியில் தான் வீடு கட்டிடுறாங்க, பின்னாடி வந்து காலி இடமா விட்டுறாங்க. அதுதான் ஒரு மேஜரான ஒரு மிஸ்டேக். எப்போவுமே ஒரு காலி இடம் இருக்குது அப்படின்னா ஒரு அறுபதுக்கு அறுபதோ இல்லை நாற்பதுக்கு நாற்பதோ அல்லது பெரிய லெவலில் ஒரு காலி இடம், ஒரு நூறுக்கு நூறோ இது சம்திங் எது வேணாலும் காலி இடம் வச்சுருக்கட்டும். அந்த காலி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறது முன்னாடி ஒருத்தர் கட்டிக்கலாம், பின்னாடி ஒருத்தருக்கு அப்புறமா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கட்டுறாங்க. கட்டும்போது பார்த்திங்கன்னா வேலை அப்படியே பாதியில் நின்று போயிடுது. சில இடங்களில் கட்டி முடித்தாலும் அதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பின்னாடி போயிடுறாங்க. அதுக்கு காரணம் இந்த தெற்கு காலி இடம். நீங்கள் எப்போவுமே ஒரு வீடு கட்டுறீங்கன்னா பின்பகுதியை கட்டிட்டு, இந்த அதாவது இந்த பகுதிக்கு வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் முன்னாடி வரணும். ஆனால் பெரும்பாலான இடத்துல முன்னாடி கட்டிடுறாங்க. ஒன்று வீடு கட்டும் போதே பாதியில் ஸ்டாப் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டி முடிச்சிட்டாங்க, ஏதாவது கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களால பின்னாடி கட்டவே முடியறதில்ல. அதுக்கு காரணம் இந்த இங்கே வீடு கட்டிக்கிட்டாங்கன்னா இந்த காலி இடமா விடக்கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தெற்கால இந்த பகுதியில் வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பகுதியில் வீடு கட்டணுமே தவிர இங்கே கட்டிக்கிட்டு இங்கே கட்டக்கூடாது. இது ஒரு மேஜரான மிஸ்டேக்கை பெரும்பாலான வீடுகளில் பண்ணுறாங்க. அடுத்தது கிழக்கு மேற்கு நீளமுள்ள ஒரு அமைப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிழக்கு மேற்கு நீளமுள்ள அமைப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு ஒட்டி கட்டிடுறாங்க. கிழக்கு ஒட்டி கட்டிடுறாங்க. இங்கே ஒருத்தருக்கு கட்டிடலாம், பின்னாடி வந்து ரோ இங்கே கட்டிடலாம், இது வந்து ரோடு பேஸு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் போய் பார்த்த இடங்கள்ல அந்த அனுபவத்தை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரியான தப்பு, இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த தப்பு யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த தப்பு பண்ணிடக்கூடாது, நம்முடைய வீடியோவை பாருங்கள். எல்லாமே அனுபவத்தின் அடிப்படை, எல்லாமே அனுபவத்தில் இருக்கிறது. அதை அப்படியே உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இங்கே ரோடு போனது அப்படின்னா கிழக்கு மேற்கு நீளமாக இருந்தது அப்படின்னா இங்கே இடம் விட்டுட்டு இங்கே கட்டக்கூடாது. இங்கே கட்டிட்டுன்னா இங்கே காயிடம் வந்தால் தப்பாக போயிடும். எப்போவுமே இந்த பகுதி கட்டணும். ஓனருங்கிறவங்க இங்கே தான் குடியிருக்கணும்.
இங்கே வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே கட்டுறதா இருந்தால் கட்டணும். எடுத்த உடனே இங்கே கட்டிட்டு இங்கே காலி இடமா விடக்கூடாது. எல்லோரும் தவறு செய்யக்கூடியது இதுதான். ஸோ அண்ணன் தம்பி எப்போவுமே தனித்தனியாக வீடு கட்டுங்க. ஒரே ஒரே இடத்துல அண்ணன் தம்பி குடியிருக்க வேண்டாம். தனித்தனியாக வீடு கட்டுங்க, நல்லாயிருக்கும், அது சிறப்பாக இருக்கும். சப்போஸ் தவிர்க்கவே முடியல, ரொம்ப தவிர்க்கவே முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டு கன்னி மூலையில் கட்டுங்க. அடுத்தது இந்த பகுதிக்கு வாங்க, கிழக்கு மேற்கு நீளமாக இருந்ததுன்னா. அதே போல் வடக்கு தெற்கில் தென்மேற்கு பகுதி, இந்த பகுதி கன்னி மூலமாக இந்த பகுதியில் வீடு கட்டிட்டு அடுத்தது தான் இந்த பகுதிக்கு வரணும். இதுதான் ஒரு சரியான அமைப்பு. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மிக்க நன்றி.